இன்றைய தியானம்: அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். உபாகமம் 32:4. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, மோசே மூலமாக தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சொல்லுகிறதான ஒரு வார்த்தையிலே அவர் கன்மலை என்று சொல்லி கூறுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யார்? அவர் கன்மலையாகிய தேவன். அவர் கிரியை உத்தமமானது. தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய கிரியை எப்படிப்பட்டது என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசித்தோம். அவர் கன்மலை. அந்த கன்மலை நம்ம எல்லாருக்கும் ஒரு மறைவிடமாக, புகலிடமாக, அரணாக, கோட்டையாக இந்நாள் வரைக்கும் இருந்ததற்காக இன்றைக்கு மனதார நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம். கர்த்தருடைய வழிகளிலே எந்த விதமான அநியாயமும் இருக்காது பிரியமானவர்களே. அவருடைய வழிகள் எல்லாம் நியாயம். அவர் நியாய கேடில்லாத சத்தியமுள்ள தேவன். அவர் நீதியும் செம்மையும் ஆனவர். இந்த வார்த்தையை வாசித்த பொழுது, கர்த்தாவே, நாங்கள் எல்லோரும் இப்படிப்பட்ட தேவனை தெய்வமாக கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல கர்த்தர் என்னை வழி நடத்தினார். அவரே நம்முடைய கன்மலை. வேற ஒன்றும் நம்ம சொல்ல வேண்டாம். ஒவ்வொரு நாளும் அப்பா, நீர் என் கன்மலையாகிய தேவன் அப்பா, உம்முடைய கிரியை உத்தமமானதப்பா, உமது வழிகளெல்லாம் நியாயம் அப்பா, நீர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனப்பா. இந்த தேவனை என் இரட்சகராக, என் மீட்பராக, என் தேவனாக நான் கண்டுகொள்ள என் கண்களை திறந்தீரே அப்பா, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம் பிரியமானவர்களே. அந்த கன்மலையாகிய தேவன், கிரியையிலே உத்தமமான தேவன், வழிகளிலெல்லாம் நியாயமுள்ள தேவன், நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன், நீதியும் செவ்வையுமான தேவன். பிரியமானவர்களே, அந்த செம்மையான தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அவருடைய மறைவிலே வைத்து காப்பார் பிரியமானவர்களே. எத்தீங்கும் அணுகாதபடிக்கு காப்பார் பிரியமானவர்களே. இந்த வார்த்தையை வாசிக்கிறதோடு நின்று விடாமல் இதை நம்முடைய அனுபவமாக்கி கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தரணும்னு நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. அன்னாள் சொல்லும் பொழுது சொல்றா, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை. 1ஆம் அதிகாரத்திலே மனக்லேசமுள்ள ஒரு ஸ்திரீ, வாய் விட்டு கூட சொல்லி அழ முடியாத அளவுக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணின ஒரு ஸ்திரீ. அவள் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவள் துக்க முகத்தை மாற்றி அவளுடைய பொருத்தனையின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து அந்த குழந்தையை அவள் பொருத்தனை செய்தது போலவே கொண்டு வந்து தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்த பிறகு அவங்க பாடுற பாடல்ல முதல்ல நம்ம பார்க்கிறோம், கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம நாவில எப்பொழுதும் இந்த பரிசுத்தரை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவோமானால், அவரையே, அந்த பரிசுத்தமுள்ள தேவனையே மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால், நம்ம எதை அறிக்கை செய்கிறோமோ அந்த சுபாவம் உள்ளவர் நம்மையும் அப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்களாய் மாற்றுவார். பரிசுத்தம் உள்ள தேவன், அவரை போல தேவன் வேறு ஒருவரும் இல்லை அப்படி சொல்லியே நம்ம ஒவ்வொரு நாளும் காலிலிருந்து ராத்திரி வரைக்கும் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுப்போமானால் நம்மையும் அவர் அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற்றுவார். கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்னாள் மாத்திரமல்ல, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்து சொல்லுகிறதை நீங்கள் 2 சாமுவேலின் புத்தகத்திலே வாசிக்கலாம். அதையே நீங்கள் சங்கீதம் 18லேயும் வாசிக்கலாம். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 2-3 ஆகிய வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தாவீது கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர், தேவன் நான் நம்பியிருக்கிற துருக்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. இந்த வார்த்தைகளை சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தினபடினாலே தேவனாகிய கர்த்தர் தாவீதின் சிங்காசனத்தை நிலைப்படுத்தினார், அவனுடைய ராஜாசனத்தை நிலைப்படுத்தினார். யார் யாரெல்லாம் கர்த்தாவே நீரே என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், நான் நம்பியிருக்கிற துருக்கம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம், என் புகலிடம், என் இரட்சகர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் நீரே என்று சொல்லி மகிமைப்படுத்துகிறோமோ, வாழ்நாள் எல்லாம் கர்த்தருடைய ரகசிய வருகை மட்டும் நம்மை இந்த வசனத்தின்படியே அவர் காப்பார். வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். இதே 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலேயும் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? உண்மையிலே அவரை போல யாரும் இல்லை பிரியமானவர்களே. நம்முடைய தேவனை அல்லாமல் வேறு தேவன் இல்லவே இல்லை பிரியமானவர்களே. இதே 2 சாமுவேல் 22:47 சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தர் ஜீவன் உள்ளவர், என் கன்மலையானவர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் கன்மலையாகிய தேவன் உயர்ந்திருப்பாராக. நாம் மகிமைப்படுத்தலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். உபாகமம் 32:4 படி எங்கள் கர்த்தர், எங்கள் கர்த்தர் நீர் கன்மலை, உம்முடைய கிரியை உத்தமமானது, உம்முடைய வழிகள் எல்லாம் நியாயம், நீர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், நீர் நீதியும் செம்மையும் ஆனவர் என்று சொல்லி கனப்படுத்துகிறோம். ஆண்டவரே, அன்னாளை போல உம்மை பரிசுத்தமுள்ள தேவனை நாங்கள் கனப்படுத்துகிறோம். தாவீதை போல நீர் எங்கள் கன்மலை என்று சொல்லி, எங்கள் கோட்டை என்று சொல்லி, எங்கள் இரட்சகர் என்று சொல்லி, நாங்கள் நம்பி இருக்கிற துருக்கம் என்று சொல்லி, எங்கள் கேடகம் என்று சொல்லி, எங்கள் இரட்சணிய கொம்பு என்று சொல்லி, எங்கள் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி, எங்கள் புகலிடம் என்று சொல்லி, எங்கள் இரட்சகர் என்று சொல்லி, எங்களை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன் நீரே என்று சொல்லி மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் கர்த்தர் ஜீவன் உள்ளவர் அப்பா, எங்கள் கன்மலையானவர் இந்த நாளிலே ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. எங்கள் ரட்சிப்பின் கன்மலையாகிய தேவன் உயர்ந்திருப்பாராக என்று ஸ்தோத்தரிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கன்மலையாகிய தேவன் உம்முடைய பாதுகாப்பையும் உம்முடைய பராமரிப்பையும் உம்முடைய போஷிப்பையும் உம்முடைய ஆதரவையும் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.